Hello my dear friends, welcome back to M S love P A channel. நம்மளோட தோசைக்கல் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி தோசை ஊற்றி ஊற்றி அது கழுவாமல் அப்படியே ரொம்ப கருகி போன கலரில் மாறிடும். எத்தனை வருஷம் பழமையான தோசைக்கல்லாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும், செம சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும், பளிச்சுன்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கருப்பெல்லாம் ஈஸியாக எடுத்துடலாம், நம்ம கையே வலிக்காமல். ஸோ முல்லை முள்ளால் எடுப்பது போல் தோசைக்கல்லில் உள்ள மாவை தோசை மாவால் தாங்க நம்ம இன்றைக்கி எடுக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எடுக்கிறது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கேஸ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஃபுல்லான ஃப்ளேமில் வச்சுக்கணும். அதிகபட்சமான தீ வந்து காட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். காட்டிட்டு இந்த மாதிரி ஒரு தோசைக்கல்லோ இல்லைன்னா கத்தியோ எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் அப்படியே சுரண்டிட்டே வந்தீங்கன்னா போதும். அங்கே மேலே இருக்க அந்த கருப்பு பக்கு ஃபுல்லாக இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக பேத்துட்டு வருதுன்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி சூப்பராக பேத்துட்டு வந்துடும். ஸோ பின்பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய தோசைக்கல்ல அதிகமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை அப்படியே அந்த சூட்டோடே நீங்கள் திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் கறித்துணி ஒரு பக்கம் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே நல்லா இந்த மாதிரி சுரண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா போதும், மொத்தமாக அப்படியே அழகாக வந்துடும். ஸோ நம்ம அடிக்கடி தோசைக்கல்லை கழுவவும் கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி கழுவுனா என்ன ஆகும்னா தோசை வராது. ஸோ அந்த கஷ்டம் வேறு இருக்கும். அதனால தான் வந்து எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கருப்பாக இருக்கும். ஸோ மறக்காமல் யார் வீட்டிலலாம் இந்த கலரில் வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ தோசை மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ். தோசை மாவு வந்து ரொம்ப புளிச்ச மாவை தான் எடுக்கணும். புளிச்சு போன மாவாக இருந்தால் மட்டும்தான் இந்த கருப்பு ஃபுல்லாக அழகாக சூப்பராக க்ளீன் ஆகி வரும். ஸோ புளிச்ச மாவை போட்டு கல்லுப்பை போட்டு நல்லா தீட்டி கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஊற விட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு ப்ரெஷ்ஷோ இல்லைனா நீங்கள் வந்து பாத்திரம் தேய்க்கிற நாராவிலேயோ போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முறை வாஷ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த மாதிரி பண்ணுறதால என்ன ஆகும்னா அதுக்குள்ளே இருக்க அழுக்கெல்லாம் வந்து நல்லா வெளியே வந்து ஊற ஆரம்பிக்கும். ஸோ அந்த பக்கெல்லாம் மேலே வர்றதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா பேலன்ஸ் இருக்கக்கூடாது அந்த புளிச்ச மாவில் சோடா, துணி சோடா மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கல்லுப்பு வினிகர், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் போட்டு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த பேஸ்ட் அப்படியே நல்லா கலக்கிட்டு அப்ளை பண்ணி நம்ம தேய்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப இதில் இருக்கக்கூடிய எல்லா கருப்பையும் எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தோசை வந்து சரியாக வராது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தோசைக்கல்ல கழுவுறன்ற பேரில் அப்புறம் தோசைக்கல்ல வந்து பழகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மீடியமாக நல்லா நீட்டாக அழுக்காக இருக்கிற மாதிரி மட்டும் நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ நீங்களுமே அந்த மாதிரியே பண்ணுங்கள். எல்லா கருப்பையும் எடுத்துட்டோம், நம்ம சுரண்டி எடுத்துட்டோன்னா என்ன ஆகும்னா திரும்ப வந்து ஒரு ஒரு வாரம் பழகுற மாதிரி ஆகிடும். ஸோ அப்புறம் வெங்காயம்லாம் போட்டு நம்ம பழகுற மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், ஃபைனலாக நல்லா ஊறிடுச்சு. நல்லா அப்ளை பண்ணி இப்போ கழுவிட்டு பார்க்கலாம் தோசைக்கல் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சின்ன சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். லைக் போட்டு எனக்கு ஒரு பிக் என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் until then bye bye. M S love P A சேனல்லேருந்து உங்கள் சூர்யா.